ஓம் சாந்தி. பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பி கே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். பாடல் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. யோகியாக ஆகுங்கள், தூய்மையாக ஆகுங்கள் என்று. உண்மையில் பார்த்தோம் என்றால் யோகி வாழ்க்கை சுகம் நிறைந்த வாழ்க்கையாகும். யார் மிகவும் யோக யுக்தாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு அனுபவமாகும். யோகி வாழ்க்கையை போன்ற இனிமையான, அன்பான, சுகம் நிறைந்த வாழ்க்கை வேறு எதுவுமே இல்லை என்று திருப்தி நிரம்பி இருக்கும் ஆனந்தமயமான வாழ்க்கை இது. யோகி வாழ்க்கை வாழக்கூடிய மகான் ஆத்மாக்கள் மிகவும் பாக்கியவான் ஆத்மாக்கள் ஆவார்கள். பாபாவிடம் முழுமையாக நிச்சயம் நமக்கு ஏற்பட்டு விட்டது. யோகேஸ்வர் சிவபாபா நமக்கு யோகத்தை கற்றுக் கொடுத்தார். இந்த யோகத்திற்கு முன்னால் உலகத்தில் எந்த ஒரு யோகமும் பெரியதாக இருக்காது. நம்முடைய யோகத்தின் மூலமாக நிரந்தரமாக நம்முடைய தொடர்பு பரம்பிதா பரமாத்மாவிடம் இருந்து கொண்டிருக்கின்றது. பரமாத்மாவை சந்திக்கக்கூடிய யோகம் இந்த உலகத்தில் எங்குமே இல்லை. ஒரு சில யோகத்தில் மனதை அமைதியாக மாற்றுகின்றார்கள். தன்னுடைய சுவாசத்தின் மீது கட்டுப்பாட்டை கொண்டு வருகின்றார்கள். சரீரத்தில் தலையின் மீதும் மற்றும் வயிற்றின் பகுதியிலும் சுவாச பயிற்சியினால் கவனத்தை செலுத்துகின்றார்கள். இதுபோன்று பல வகையான யோகங்கள் இந்த உலகத்தில் இருக்கின்றன, உடலிற்காகவும் மனதிற்காகவும். ஆனால் பரமாத்மாவிடம் சந்திக்கக்கூடிய யோகம் எங்குமே இல்லை. தனிமையில் அமர்ந்து கொண்டு மிகவும் ஆழமான சிந்தனை செய்யுங்கள். சுயம் பகவான் நம்முடையவராக மாறிவிட்டார். அவர் இந்த பூமிக்கு வந்தவுடன் நம்மை பார்த்து கூறினார், குழந்தாய், நீ என்னுடையவன் என்று, நான் உனக்கு சொந்தமானவன் என்று கூறினார். அவர் நம்முடைய உறவு முறையாக மாறிவிட்டார். அவர் நமக்கு விருப்பமானவர், நம்முடைய உறவினர். சற்று சிந்தித்து பாருங்கள். நம்முடைய குடும்பத்தின் தலைவனாக பாபா இருக்கின்றார். இதே குஷியில் திளைத்திருங்கள். பகவான் நம்முடையவர், சர்வசக்திவான் இறைவன் நம்முடையவர், கெட்டுப்போனதையும் சீர்திருத்தக்கூடியவர் நம்முடையவர், அனைவரின் பாக்கியத்தை உருவாக்கக்கூடியவர் நம்முடையவர். அவரிடம் இருக்கக்கூடிய அனைத்தும் நமக்கு சொந்தமானதாகும். நாமும் பாபாவிடம் நம்மிடம் இருப்பது அனைத்தையும் அர்ப்பணம் செய்துவிட்டு, பாபா, என்னிடம் இருக்கக்கூடியது அனைத்தும் உங்களுக்கு சொந்தமானது என்று கூறுங்கள். நாம் முழுமையாக பாபாவிடம் அர்ப்பணமாகும் பொழுது அவரிடம் இருப்பது அனைத்தும் நமக்கு சொந்தமாகிவிடும்.
அவர் மீதும் நமக்கு முழு அதிகாரம் இருக்கின்றது. அவருடைய அனைத்து கஜானாக்கள் மீதும் நமக்கு முழு அதிகாரம் இருக்கின்றது. யோக யுக்த ஸ்திதியில் நிலைத்திருப்பதற்கான சகஜ வழி என்னவென்றால் பாபா என்னுடையவர் என்பதுதான். பாபா நம்முடையவர் என்ற அனுபவத்தை செய்யுங்கள். உலகத்தினர் யாரை பகவான் என்று அழைத்துக் கொண்டிருக்கின்றார்களோ அந்த பகவான் நம்முடையவர். அவர் மீது நமக்கு முழு அதிகாரம் இருக்கின்றது. எவ்வளவு அழகான விஷயம் இது. மிகப்பெரிய உயர்ந்த மனிதர் நம்மை பார்த்து கூறுகின்றார், ஏழு நாட்கள் என்னுடன் இருங்கள் என்று. நமக்கு எவ்வளவு குஷி ஏற்படும் என்று பாருங்கள். அவரிடம் போட்டோ எடுத்துக்கொள்வோம், அது நினைவு சின்னமாக மாறிவிடும். சுயம் பகவான் நம்மிடம் கூறுகின்றார், குழந்தாய், எவ்வளவு நேரம் வேண்டுமோ என்னுடன் நீங்கள் இருங்கள் என்று. ஒவ்வொரு பிறவியிலும் என்னிடம் வர வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்கள் இல்லையா? அரை கல்பம் என்னை தேடினீர்கள் இல்லையா? இப்பொழுது நான் உன்னிடம் வந்துவிட்டேன். எவ்வளவு நேரம் வேண்டுமோ என்னுடன் இருங்கள் என்ற வழியை நான் உங்களுக்கு காண்பித்து விட்டேன். அவருடன் சேர்ந்து இருப்பதுதான் சர்வசிரேஷ்டமான உத்தமமான யோகமாகும். இன்று முழு நாளும் நாம் இதே நஷாவில் நிலைத்திருப்போம். என்னவென்றால் பாபா நம்முடையவர், அவரிடம் இருப்பது அனைத்தும் நமக்கு சொந்தமானதாகும். இந்த உடலும் பாபாவிற்கு சொந்தமானது. என்னிடம் இருப்பது அனைத்தும் பாபாவுடையதாகும். உடலை பாபாவிடம் அர்ப்பணித்து விடுவோம். பிறகு நம்முடைய ஆத்மா மட்டும்தான் இருக்கின்றது. நம்முடைய ஆத்மா பிரகாசமாக ஜோதியாக ஜொலித்துக் கொண்டிருக்கின்றது. இது போன்ற அனுபவத்தின் மூலமாக நிராகார ஸ்திதியை அனுபவம் செய்யுங்கள். பாபா, இந்த உடலை நான் உங்களிடம் அர்ப்பணம் செய்கின்றேன், இதை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று கூறுங்கள். இப்பொழுது பரம் பவித்திரமான ஜோதியான ஆத்மாவாகிய நாம் பிரகாசமாக ஜொலித்துக் கொண்டிருக்கின்றோம். நாம் சக்தி நிறைந்த ஆத்மாக்களாவோம். நிராகார ஸ்திதியில் நிலைத்திருங்கள். பாபா என்னுடையவர் என்ற அனுபவத்தை செய்யுங்கள். இந்த இரண்டு ஸ்திதியில் நிலைத்திருந்து ஆனந்தத்தை அனுபவம் செய்யுங்கள். பகவான் என்னுடையவராக மாறிவிட்டார். மற்றவர்களையும் மற்ற பொருட்களையும் நான் ஏன் பார்க்க வேண்டும்? பகவான் என்னுடன் இருக்கின்றார். பிரச்சனைகள், தொந்தரவுகள், மாயையிடம் போரிடக்கூடிய அவசியம் எனக்கு இல்லை. அவர் நம்மை பார்த்து கூறிவிட்டார், குழந்தாய், உன்னிடம் இருப்பது அனைத்தையும் என்னிடம் அர்ப்பணம் செய்துவிடுங்கள். நீங்கள் லேசாக இருங்கள், நான் பார்த்துக் கொள்கின்றேன் என்று கூறியிருக்கின்றார். நாம் ஏன் தரக்கூடாது? அனைத்தையும் அர்ப்பணம் செய்துவிட்டு லேசாக இருப்போம். சுயம் பகவான் என்னுடன் இருக்கின்றார். இன்று ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை இந்த அபியாசத்தை செய்வோம். பாபா நம்முடையவர். ஆழ்ந்த அனுபவத்தை செய்யுங்கள். உலகமே யாரை பகவான் கடவுள் என்று அழைத்துக் கொண்டிருக்கின்றதோ அவர் நம்முடையவர். அவர் மீது எனக்கு முழு அதிகாரம் இருக்கின்றது. அவர் என்னுடைய உண்மையான தோழனாவார், நண்பனாவார்.
எப்பொழுதுமே என்னுடனே இருக்கின்றார். உடலை முழுமையாக பாபாவிடம் அர்ப்பணம் செய்துவிட்டு, உடல் சம்பந்தப்பட்டதையும் பாபாவிடம் அர்ப்பணம் செய்துவிட்டு நிராகார ஜோதியாக நிலைத்திருங்கள். அப்பொழுது அனைத்து எண்ணங்களும் அமைதியாகிவிடும். நாம் சக்திசாலியாக மாறிவிடுவோம். ஆத்மா பேரானந்தத்தை அனுபவம் செய்யும். தெய்வீக சன்ஸ்காரங்கள் அனைத்தும் வெளிப்படும். ஓம் சாந்தி.